தமிழக செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் ஆஷ் லவ் டிஎன் என்ற பெயரில் ஐந்து விதமான போட்டிகள் நடக்குது. இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அனைத்து வயதினரும் இந்த போட்டியில் பங்கு பெற முடியும். வினாடி வினா போட்டி டிஎன்டிஐபிஆரின் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிடப்படக்கூடிய போஸ்டர்கள் குறித்து தான் இந்த போட்டியில் கேள்விகள் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கான யூஆர்எல் லிங்க் வந்து வருகின்ற பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு இதே டிஎன்டிஐபிஆர் சோஷியல் மீடியா பக்கத்தில் வெளியாகும். இதை வச்சு நீங்கள் வினாடி வினா போட்டியில் பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரீல்ஸ் போட்டி. ஒரு நிமிட வீடியோவாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இன்று வரை செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய தமிழ்நாடு அரசின் திட்டங்கள், சாதனைகள், செயல்பாடுகள் குறித்து வீடியோ எடுத்து ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த வீடியோ இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது புகைப்பட போட்டி. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள், சாதனைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து கதை அம்சத்துடன் நீங்கள் புகைப்படம் எடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்தி நறுக்குதல் போட்டி. நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய தமிழ்நாடு அரசின் திட்டம், சாதனைகள் குறித்து வெளிவந்த கட்டுரை, செய்தி இது எல்லாத்தையும் சேகரித்து அதை ஒரு பிடிஎஃப் ஃபைலாக மாற்றி நீங்கள் அனுப்பணும். அதில் திட்டம் தொடங்கப்பட்ட நாள், பயன்கள், அந்த திட்டங்கள் மூலமாக பயன் பெற்றவர்களுடைய விவரங்கள் எல்லாம் அதில் இடம்பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஓவிய போட்டி. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகள் குறித்து ஓவியமாக வரைஞ்சு தெளிவான முறையில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹேஷ்டேக் போட்டி. இப்போ புதுமை பெண் திட்டம், லவ் போன்ற தமிழக அரசினுடைய பல்வேறு திட்டங்கள் இருக்குது. இது தொடர்பான ஹேஷ்டேக்லாம் நீங்கள் உருவாக்கி உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டில் ஷேர் பண்ணி நாலு நாளைக்கு அப்புறமா அதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து டாக்குமெண்ட்டாக தயாரித்து கியூஆர் கோடில் வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இந்த ஐந்து போட்டிக்கான உங்களுடைய படைப்புகளை வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறந்த படைப்புகளை தேர்வு செய்து படைப்பாளர்களுக்கு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சரான திரு மு பெ சாமிநாதன் அவர்கள் பாராட்டுச் சான்று மற்றும் பதக்கம் வழங்குவார் என சொல்லியிருக்காங்க.